Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Today we will see about U G and P G T R B Zoology Unit eighth one, seventh one, I V F. அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். அண்ட் ஆல்சோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்டு தமிழ் மீடியத்தில் வந்து படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது எக்ஸாமுக்கு ரெடி ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்டு நம்ம கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து உங்களோட கமெண்டில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, பெண் உயிரின் உடலுக்கு வெளியே ஆய்வக சோதனை குழாயில் கருவுறுதல் நடைபெறச் செய்தல் ஐவிஎஃப் எனப்படும், இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் எனப்படும். That is, in vitro fertilization is nothing but பெண் உயிரி, ஃபீமேல் உயிரியோட உடம்புக்கு வெளியில எப்போதும் வந்து நம்ம ஒரு ஃபெர்டிலைசேஷன் நடக்குது அப்படின்னா அது வந்து ஃபீமேல் உடம்போட உயிரிக்கு உள்ளதான் நடக்கும். இங்க வந்து அப்படியே ஆப்போசிட்டா உயிரியோட உடலுக்கு வெளியில வந்து ஆய்வக சோதனை குழாயில லேப்ல வந்து ஒரு டெஸ்ட் டியூப்ல வந்து இந்த கருவுறுதல்ல வந்து செய்யறாங்க ஆர்டிஃபிஷியலா. ஓகேவா? அது வந்து விந்து அண்டு அந்த ரெண்டையும் வந்து இணைய வச்சு ஒரு கருவுறுதல் வந்து செய்யறாங்க. அதுக்கு தான் வந்து இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னு பேரு. தாயின் இனப்பெருக்க உறுப்புகளுக்கு வெளியில் கருவுறுதல் நடைபெற்று பிளவி பெருகல் நடைபெற்று பிளாஸ்டோசிஸ்ட் நிலையில் எடுத்து எடுத்து அதனை தாயின் இனப்பெருக்க குழாயில் உட்பதித்து தோற்றுவிக்கப்படும் குழந்தை சோதனை குழாய் குழந்தை. என்னன்னா தாயோட உடம்புக்கு வெளியில வந்து கருவுறுதல் நடைபெறுதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அங்க அப்படி க கருவுறுதல் நடைபெறதுக்கு என்ன செய்யறாங்கன்னா ஆர்டிபிஷியலா செயற்கையா ஒரு சரி மேலோட உடம்புல இருந்து செமனை கலெக்ட் பண்றாங்க, விந்தணுவை கலெக்ட் பண்றாங்க. அந்த ஃபீமேலோட உடம்புல இருந்து அண்டத்தை கலெக்ட் பண்ணி ரெண்டையும் ஒரு டெஸ்ட் டியூப்ல வச்சு என்ன செய்யறாங்கன்னா கருவுறுதல் நடக்க வைக்கிறாங்க. வச்சு அதை வந்து அது ஆஃப்டர் ஃபெர்டிலைசேஷனுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து பிளவி பெருகல் கிளீவேஜ் நடக்க ஆரம்பிச்சிரும். அப்ப கிளீவேஜ் நடக்கும்போது பிளாஸ்டோசிஸ்ட் நிலையில அதை எடுத்து தாயோட உடம்புக்குள்ள என்ன செய்யறாங்கன்னா இனப்பெருக்க குழாய் வழியா வந்து உட்பதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து டென் மந்த் ஆஃப்டர் பார்த்தோம்னா ஒரு குழந்தை வந்து பான் ஆகுது. அதுதான் வந்து சோதனை குழாய் குழந்தை அப்படின்னு வந்து சொல்றோம். அண்ட் இதை யார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா நைன்டீன் செவன்டி எயிட்ல வந்து பேட்ரிக் ஸ்டிப்டோ அப்படிங்கிறவங்களும் அண்டு ராபர்ட் எட்வர்டிஸ் இவங்க ரெண்டு பேரும் நைன்டீன் செவன்டி எயிட்ல ஜூலை டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் டியூப் பேபியை வந்து கொண்டு கண்டுபிடிச்சாங்க. அவங்க வந்து உருவாக்குனாங்க. லூயி அந்த குழந்தைக்கு என்ன பேருன்னா லூயிஸ் பிரவுன் அப்படிங்கிற அந்த குழந்தையோட பேரு. அண்ட் அது வந்து ஒரு பெண் குழந்தை. இது வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த டெஸ்ட் டியூப் பேபியை வந்து உருவாக்குனது, Patrick Steptoe and Robert Edwards in nineteen seventy eight.
அண்ட் இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் வந்து ஜூலை ஃபிஃப்டி ஃபோர்டீன் ஃபோர்டீனில் வந்து பெங்களூரில் வந்து டாக்டர் பிரகாசன் நிரூபமா கப்பிள்ஸ்க்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி டெஸ்ட் டியூப் பேபி வந்து உருவாக்குனாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதை வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து இதில் இருக்குது அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்கிறாங்கன்னா இதுதான் வந்து ஒரு அண்டசெல், இங்கே தான் வந்து ஓவரி இருக்குது அப்படின்னா எக் இருக்குது அப்படின்னா இதில் வந்து அந்த எக்கை வந்து தனியாக எடுத்துடுறாங்க. Pick out the egg from the ovary. ஓவரிலேருந்து big அந்த எக்கை மட்டும் தனியாக எடுத்துட்டு தனியாக இங்கே என்ன செய்கிறாங்கன்னா விந்தணுவை வந்து கலெக்ட் செமனை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸ்பெர்மை ப்ரிப்பேர் பண்ணி அது ரெண்டையும் ஒன்றா இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. ஒரு டெஸ்ட் டியூப்ல இன்ஜெக்ட் பண்ணி அது வந்து ஃபெர்டிலைசேஷனுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கருவுறுதல் நடக்குது. நடந்ததுக்கு அப்புறம் அது வந்து கிளிவேஜ் ஆரம்பம், ஒரு செல் ரெண்டு செல்லு ரெண்டு செல் நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு இப்படி பெருக ஆரம்பிச்சிருது. அப்படி பெருக ஆரம்பிக்கும் போது பிளாஸ்டோசிஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து ஒரு படலமா மாறிடும். ஒத்த செல்லா அடுக்கா வந்து மாறிடும். அதான் பிளாட்டோ பிளாஸ்டோசிஸ்ட்னு சொல்லுவோம். அப்ப அந்த செல் நிலையிலிருந்து என்ன செய்யறாங்கன்னா எக்கை எடுத்து அந்த எக்கை வந்து அந்த ஃபெர்டிலைசேஷன் நடந்து இது ரெண்டு உருவான அந்த கருவை வந்து பிளாஸ்டோசிஸ்ட் நிலையில வந்து இன்ஜெக்ஷன் வழியா அதை எடுத்து என்ன செய்யறாங்கன்னா அந்த ஃபீமேல் உயிரிக்கு உள்ள வந்து அந்த டியூப்ல வந்து செலுத்துறாங்க. செலுத்தி அதுக்கப்புறம் வந்து நார்மல் பேரண்ட் நாம நார்மல் ஃபீமேல் மாதிரியே அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த பேபியை வந்து சுமந்து டென் மந்த் ஆஃப்டர் வந்து பார்ன் பண்றாங்க. ஓகேவா? இதை தான் வந்து நம்ம இதுதான் ஸ்டெப்ஸ். மொத்தம் ஃபைவ் ஸ்டெப்ஸ் இருக்கு. இது டயக்ராமோட வச்சு சொன்னா உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக தான் சொன்னேன். இந்த அண்டு ஒன் பை ஒன்னா வந்து நம்ம வந்து கீழே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்கை எடுக்கிறாங்க, அப்புறம் செமனை ஸ்பெர்மை வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. ரெண்டையும் சேர்த்து ஃபெர்டிலைசேஷன் பண்ணிட்டு கிளீவேஜ் நடக்குது. கிளீவேஜ் நடந்ததுக்கு அப்புறம் ஃபைனலா அந்த அதை வந்து பிளாஸ்டோசிஸ்ட் நிலையில எடுத்து பிளாஸ்ட் பிளாஸ்டோசிஸ்ட் நிலையில எடுத்து அதை அப்படியே வந்து ஃபீமேலோட வெஜினா வழியா இன்ஜெக்ட் பண்ணி ஃபைனலாக வந்து அந்த பேபி வந்து பார்ன் ஆகுது. இதை தான் வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இப்போ படிநிலைகள் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அண்ட செல்லோட செயல் வந்து தூண்டப்படுது. ஏன் அப்படின்னா நார்மலாக உள்ளவங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் வந்து என்ன செய்யும்னா ஒரே ஒரு முட்டை உருவாகும், அது நல்லா ஆக்டிவாக வேற இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து என்னன்னா அண்ட செல் உருவாகும், ஆனால் முதிர்ச்சி அடி இம்மெச்சூரா இருக்கும். சில பேருக்கு அண்ட செல்லு உருவாகாது, சில பேருக்கு ஃபெலோபியன் டியூப்ஸ் வந்து அடைச்சிருக்கும். இது மாதிரி சில காரணங்களால இரு காரணங்கள் இருக்கு. ஓகேவா? அதனால என்ன செய்வாங்கன்னா அண்ட செல்லோட செயலை தூண்டணும். இம்மெச்சூராக ஒரு மெச்சூர் ஆகாம இருக்கிற அண்ட செல்லெல்லாம் இம் இம்மெச்சூரா இருக்கிற நிலையில வந்து அதை என்ன செய்யணும்னா நம்ம முதிர்ச்சி அடைய செய்யணும். அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா அண்ட செல்லோட செயலை தூண்டுறாங்க. அதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா கிளேமிபின் சிட்ரேட் அப்படிங்கிற ஒரு அத இது ஹார்மோன்ஸோட என்ன செய்யறாங்கன்னா ஹியூமன் குரோனிக் கொனட்டோட்ரோபின் ஹார்மோன், இந்த ரெண்டு ஹார்மோனையும் clomiphene citrate and human chorionic gonadotropin இந்த ஹார்மோனை என்ன செய்யறாங்கன்னா உள்ள செலுத்துறாங்க. அந்த எக்குக்குள்ள செலுத்தும் போது அது என்ன ஆகுதுன்னா அந்த அண்ட செல் வந்து எண்ணிக்கையிலேயே அதிகமாக உருவாகிறதோட மட்டும் இல்லாம அதோட செயலும் என்ன என்ன செய்யப்படுதுன்னா தூண்டப்படுது. அண்டு மெச்சூர் ஆகி அந்த அண்ட செல் வந்து வெளியேறதுக்கும் வந்து இது உதவுது அப்படின்னு சொல்றாங்க. என்னென்னா clomiphene citrate and human chorionic gonadotropin இந்த ஹார்மோன்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இது இதை வச்சு இந்த ஹார்மோன்ஸை வச்சு அண்டத்தோட செயலை தூண்டுறாங்க. அண்ட் இல்லாம அதோட கவுண்டிங்கை அதிகப்படுத்துறாங்க. ஓகேவா? அண்டு நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப் பார்த்தோம்னா அப்படி இப்போ வந்து நல்ல அண்டத்தோட செயல் தூண்டப்பட்டு அது முதிர்ச்சி ஆயிட்டு வெளில வர்றது, வெளியில வர தயாரா இருக்கு அப்படின்னா அப்போ வந்து ஊசைட்டு அதுல இருந்து ஊசைட்டு வெளியில எடுக்கணும். நார்மலா என்ன செய்யும் அப்படின்னா அதுதான் வந்து கருவா மாக மாற ஆரம்பிச்சிரும் விந்தணு வந்ததும். இப்போ வந்து நல்லா மெச்சூர் ஆனது, அப்ப அந்த மெச்சூர்டான அந்த ஊசைட்டை வந்து அந்த அண்ட செல்லை வெளில எடுக்கிறோம். அதான் ஊசைட் வெளியேற்றம். அது எந்த டெக்னிக் யூஸ் பண்றாங்க அப்படின்னா டிரான்ஸ் வெஜைனல் டெக்னிக் அப்படிங்கிற டிரான்ஸ் வெஜைனல் ஊசைட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டிரான்ஸ் வெஜைனல் டெக்னிக்கை யூஸ் பண்ணி இருபதுல இருந்து நாற்பது நிமிஷத்துல வந்து முப்பது எக்ஸை வந்து எடுக்கலாமா. ஏன்னா நம்ம வந்து நார்மல் லேடிஸ் இல்ல நார்மல் உயிரி பெண் ஃபீமேலுக்கு தான் என்ன ஆகும்னா ஒரே ஒரு முட்டை வந்து மந்த்லி ஒன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும், மெச்சூர் ஆகும்னு சொல்லியிருக்கோம். பட் இங்க வந்து இந்த ஹார்மோன்ஸை யூஸ் பண்ணி நிறைய எக்ஸை வந்து ஃபார்ம் பண்றாங்க, உருவாக்குறாங்க. ஓகேவா? அப்ப இருபதுல இருந்து நாற்பது நிமிஷத்துல வந்து முப்பது எக்ஸை வந்து ஊசி வழியா வந்து எடுக்க முடியுமா இந்த டிரான்ஸ் வெஜைனல் டெக்னிக்கை வச்சு. ஓகேவா? அண்டு இது போல வந்து one is to seventy five thousand அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா ஒரு ஸ்பெர்முக்கு ஓவம் வந்து எத்தனை ஓவம் வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா செவன்டி ஃபைவ் தௌசண்ட் எக்கு. ஓகேவா? எழுபத்தஞ்சாயிரம் ஓவம் இருக்கும், அதுக்கு ஒரே ஒரு ஸ்பெர்ம் தான். அந்த கணக்குல வந்து ஊசி மூலம் வந்து இந்த ஓவத்தை வந்து எடுக்கிறாங்களாம். எடுத்துட்டு நுண்பை திரவத்திலேருந்து அண்ட செல்லை மட்டும், ஏன்னா அண்ட செல்லை சுத்திலும் என்ன இருக்கும்னா அந்த நுண்பை ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவோம், அந்த திரவம் வந்து இருக்கும், இந்த ஃபாலிக்கிள் ஃப்ளூயிட் இருக்கும். அதை விட்டு அண்ட செல்லை மட்டும் தனியா எடுத்து பைகார்பனேட் தாங்கல் கரைசல், இந்த அல்புமின் இருக்க நல்லா அண்டசெல் வளர்றதுக்கு தேவையான அல்புமின் இருக்கிற அந்த ஊடகத்தை தான் நம்ம பைகார்பனேட் தாங்கல் கரைசல்னு சொல்லுவோம். அந்த தாங்கல் கரைசல் உள்ள ஒரு வளர் ஊடகத்துல மூணுல இருந்து நாலு மணி நேரம் வரை வைப்பாங்களாம். அந்த எதை மட்டும்னா ஓவத்தை, அந்த அண்ட செல்லை மட்டும் எடுத்து, ஓவத்தை மட்டும் அண்ட செல்லை மட்டும் எடுத்து இந்த தாங்கல் கரைசல்ல பைகார்பனேட் தாங்கல் கரைசல்ல வந்து மூணுல இருந்து நாலு மணி நேரம் வச்சிடுறாங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட் விந்தணு ப்ரிப்பரேஷன். நெக்ஸ்ட் விந்தணு தயாரிக்கிறாங்க. ப்ரிப்பேர் பண்ண எப்படி எப்படின்னா நார்மலா இருக்கிற ஒரு மேனோட விந்து செல்லை எடுத்து அதோட இருக்கிற இன்ஆக்டிவ் ஸ்பெர்ம் செல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்றாங்க. அண்ட் ஆல்சோ அதோட செமினல் ஃப்ளூயிட்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் விந்தணு திரவத்தையும் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த செலக்டடு ஸ்பெர்ம்ஸை மட்டும் வச்சுட்டு அதை சுத்தி உள்ள அந்த இன்ஆக்டிவ் விந்தணு அதையும் செயலற்ற விந்தணுக்களையும் செமினல் ஃப்ளூயிட்ஸையும் வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க, நீக்கிடுறாங்க. அண்டு அப்படியே இப்போ வந்து விந்தணு மட்டும்தான் இருக்குது, அந்த ஆக்டிவான விந்தணு மட்டும் இருக்கு. அதை வந்து பதினாறுல இருந்து பதினெட்டு மணி நேரம் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த சாரி அது என்ன அந்த விந்தணு எடுத்த விந்தணுவை வந்து ஆல்ரெடி வந்து அண்டசெல் எடுத்து வச்சிருக்கிற அந்த சோதனை குழாய்க்கு உள்ள வந்து இந்த விந்தணுவையும் விட்டுறாங்க. விட்டுட்டு பதினாறுல இருந்து பதினெட்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது ரெண்டையும் அப்சர்வ் பண்றாங்க. அப்படி அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டும் வந்து ஒன்னா இணைஞ்சிருக்கும். தனித்தனியா விட்ட அண்ட செல் தனியாகவும் விந்து செல் தனியாகவும் இருந்தது, இப்போ ஒன்னா இருக்கும். அதை வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஃபெர்டிலைசேஷன் நடந்துருச்சு அப்படின்னு வந்து முடிவு பண்றாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஃபர்தரா என்ன செய்யறாங்கன்னா அதோட அந்த எல்லாத்தையும் டோட்டலா வந்து அதுல இருந்து வந்து லிசன் பண்றாங்க, லிசன் பண்ணப்படுது. ஓகேவா? கருவுறுதலுக்கு அப்புறம் பிளவிப்பெருகல் நடக்க போகுது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்றாங்க. அதை வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பிளவி பெருகல், கிளீவேஜ் நடக்க ஆரம்பிச்சிருது. அப்ப பிளவி பெருகல் நடந்து பிளாஸ்டோசிஸ்ட் நிலையில வந்து அதை ஊசி மூலமா எடுத்து அதை பெண் உயிரியோட அந்த செர்விக் நாளம்னு சொல்லுவோம்ல, செர்விக்கல் குழாய், அது வழியா வந்து என்ன செய்யறாங்கன்னா இன்ஜெக்ட் பண்றாங்க. ஆஃப்டர் டென் மந்த் வந்து குழந்தை வந்து நார்மல் பேபி மாதிரியே பிறக்குது. இதை தான் டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்றோம். அண்டு எதனால இந்த பிளாஸ்டோசிஸ்ட் நிலையில வந்து எதனால இந்த பிளாஸ்டோசிஸ்ட் நிலையில வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டைம்ல வந்து நல்லா மல்டிப்ளிகேஷன் வந்து நல்லா இருக்கும். செல்ஸ் வந்து இரநூறுல இருந்து முந்நூறு வரை இருக்குமா அந்த மல்டிப்ளிகேஷன் மல்டிப்ளிகேஷன் நல்லா இருக்கும். அதே நேரத்துல அந்த செல்ஸ் எல்லாம் நல்லா மெச்சூர்டா இருக்கும், நல்லா வந்து மெச்சூ முதிர்ச்சி அடைஞ்ச செல்லா இருக்கும். அதனாலதான் அந்த பிளாஸ்டோசிஸ்ட் நிலையில வந்து என்ன செய்யறாங்கன்னா அதை எடுக்கிறாங்க. ஓகேவா? எடுத்து வந்து இன்ஜெக்ட் பண்ணிடுறாங்க. பெண் உயிரியோட உடம்புக்குள்ள இன்ஜெக்ட் பண்ணதும் அது ஆஃப்டர் வந்து நார்மல் பேபி மாதிரியே வந்து பிறக்குது. இப்போ இதோட நேச்சர் என்னெல்லாம்னு பார்த்தோம்னா செவன்டில இருந்து எயிட்டி பர்சன்டேஜ் முட்டை வந்து என்னவா இருக்கு அப்படின்னா வந்து கருவுறுதலை வந்து ஏற்கும் தன்மையுடைய ஒரு இம்மெச்சூரா இருக்கிற ஒரு எக்கு வந்து செவன்டில இருந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து முட்டைகள் வந்து என்னவா இருக்கான் அப்படின்னா வந்து கருவுறுதலை வந்து கருவுறுதலுக்கு ஏற்கிற ஒரு அந்த ஸ்பெர்ம்ஸை ஏத்துக்கிற தன்மையில வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு பிளஸ் தான், பாசிட்டிவான ஒரு பாயிண்ட் தான். அண்டு ஆனா பார்த்தோம்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பிறக்கிற குழந்தைங்க ரெட்டை குழந்தைங்களா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த டெஸ்ட் டியூப் பேபில தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து இரட்டையர்கள் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா எக் ஒரு ஸ்பெர்முக்கு எழுபத்தஞ்சாயிரம் எக்ஸை வந்து அப்ளை பண்றாங்க. அப்படி பண்ணும்போது வந்து என்ன ஆகுதுன்னா அது வந்து மல்டிஃபிஷனா வந்து மாறிடுது. ஒண்ணு வந்து ரெண்டை வந்து ரெண்டு அண்டத்தை கருவுற செய்யறது, இது மாதிரி பண்றதுனால வந்து இரட்டையர்கள் வந்து உருவாக பாசிபிலிட்டிஸ் வந்து வருது. அண்டு ஓஹெச்எஸ்எஸ் அந்த ஒவேரியன் ஹைப்பர் ஸ்டிமுலேட்டிவ் சிண்ட்ரோமால வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க. ஓகே ஓகேவா? இதனால இந்த மாதிரி நம்ம டெஸ்ட் டியூப் பேபியை வந்து உருவாக்குறோம். அதனால இருக்கிற ஒரு டிராபேக்காக தான் இதை சொல்ல முடியும். ஒவேரியன் ஹைப்பர் ஸ்டிமுலேட்டிவ் சிண்ட்ரோமால வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க. அது ஷார்ட்டா ஓஹெச்எஸ்எஸ் அப்படின்னு சொல்றோம். அண்டு குழந்தை வந்து ரொம்ப எடை குறைவா இருக்கும். நம்மளே நம்ம பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி டெஸ்ட் டியூப் பேபியா இருக்கிறவங்கள நம்ம லிசன் பண்ணி பார்த்திருந்தோம் அப்படின்னாலே தெரியும், ரொம்ப வெயிட் லாஸா தான் அவங்க வந்து இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு டிராபேக்கா வந்து சொல்ல முடியுது. அண்டு என்னென்ன கா காரணத்தினால வந்து இந்த மாதிரி ஐவிஎஃப்க்கு வந்து போறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி டெஸ்ட் டியூப் பேபியை வந்து நாடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வயது முதிர்ச்சியினால ரொம்ப லேட்டா மேரேஜ் பண்ணிக்கிறதுனால குழந்தை இருக்க மாட்டேங்குது, அது ஒரு ரீசன். அதனால என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரி வந்து டெஸ்ட் டியூப் பேபிக்காக போறாங்க. அண்டு ஃபெல்லோபியன் டியூப் வந்து என்ன ஆகுதுன்னா அடைச்சிருக்கு. அதுதான் மேக்சிமம் லேடிஸுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு காரணம் சொல்லும்போது மெயினா அந்த ஃபெல்லோபியன் குழாயிலேயே அடைப்பு இருக்கிறதுனால அது ஒரு காரணம், குழந்தை வந்து அவங்களால வந்து பண் பண்ண முடியல. அண்ட் நெக்ஸ்ட் அண்டை வந்து முதிர்ச்சி இல்லாம ஒரு ப்ரீமெச்சூரா இருக்கிறதுனால வந்து அந்த குழந்தை இல்லாம இருக்கிற ஒரு காரணம் இருக்கு. அண்டு ஜென்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா விந்தணுக்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கவுண்டிங் கம்மியா இருக்கிறதுனால வந்து குழந்தை இல்லாம இருக்கு. ஸோ இது மாதிரி காரணங்களால என்ன செய்யறாங்கன்னா இந்த ஐவிஎஃப் சென்டருக்கு வந்து போறாங்க. ஸோ இதனாலதான் இந்த மாதிரி வந்து இந்த மெத்தடில் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா வந்து இந்த டெஸ்ட் டியூப் பேபி வந்து பார்ன் ஆகுது. ஓகேவா? அண்ட் இதுதான் வந்து இந்த ஐவிஎஃப் நீங்க கேட்டிருந்தீங்க, அதனால வந்து இன்னைக்கு இதை போட்டிருக்கேன் வீடியோ. அண்டு இதுல பார்த்தோம் அப்படின்னா டெவலப்மெண்டல் பயா பயாலஜியை பொறுத்தவரை இந்த டாபிக்ல இருந்து ஒன் டைம் கொஸ்டின் வந்திருக்கு. அது என்னன்னா இந்த ஐவிஎஃபோட அப்ரிவேஷன் என்ன அப்படிங்கிறது மட்டும்தான். டெவலப்மெண்டல் பயாலஜியை பொறுத்தவரை நீங்க கொஸ்டினை எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கொஸ்டின் வந்து டைரக்ட் கொஸ்டினாக தான் இருக்கும். அதனால பயப்படவே தேவையில்லை. இந்த டாபிக் எல்லாம் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, இருந்தாலும் எதையுமே நம்ம ஒமிட் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கான கொஸ்டின் அப்படிங்கும்போது கண்டிப்பா எதுல இருந்தனாலும் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதனாலதான் நீங்க கேட்டதும் இந்த டாபிக்கை நான் போட்டேன். பட் இதுக்கு முன்னாடி வரை இந்த இதுல இருந்து கொஸ்டின் வரல, வந்திருந்தது ஒன் டைம் வந்துச்சு. அது வந்து இந்த ஐவிஎஃபோட அப்ரிவியேஷன் என்ன அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு அடுத்த டாபிக்ல நம்ம வந்து இந்த சைட்டாலஜிலே அடுத்த தேர்ட் யூனிட்டே வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அண்ட் ஆல்சோ கிளீவேஜ் கேட்டிருந்தாங்க, பயோகெமிஸ்ட்ரியும் கேட்டிருந்தாங்க. அடுத்தடுத்து கண்டிப்பா கிளீவேஜ் போட்டுறேன். பயோகெமிஸ்ட்ரி போட முடியுமாங்கிறது டவுட்டு தான். இடையில வந்து டைம் இருக்கிறப்ப இது மாதிரி வந்து இடையில நான் இன்சர்ட் பண்ணிடுறேன், அப்லோட் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கூடவே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்டு இந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அது நான் வந்து வர்ற ஒன்றாம் தேதியிலேருந்து வந்து நடத்தலாம் அப்படின்னு ஐடியாவில் தான் இருந்தேன். நான் முடிஞ்சால் நாளையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். கொஸ்டின்ஸை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுவோம். Okay friends, thank you.